வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
குளவிக்கொட்டுக்கு இலக்காகி முப்பத்தி ஐந்து மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. இலங்கை உயர்ஸ்தானிகர் இந்திய நிதியமைச்சருடன் சந்திப்பு. சந்திரிகாவின் தோட்டத்திற்குள் புகுந்த இளைஞன் மீது துப்பாக்கிச்சூடு. வங்கிகளில் கணக்கு வைத்திருப்போருக்கு அதிர்ச்சி தகவல். கரையோர ரயில் சேவை முற்றாக பாதிப்பு. காதலியை மகிழ்விக்க பதினாறு லட்சம் பெறுமதியான நகைகளை திருடியவர் கைது.
குளவிக்கோட்டுக்கு இலக்காகி முப்பத்தி ஐந்து மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் மாலை அப்பகுதியில் இருக்கும் குளவிக்கூட்டினை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி தருமபுரம் மத்திய கல்லூரியில் பாடசாலை கற்றல் நடவடிக்கை இடம்பெற்றுக் கொண்டிருந்த நிலையில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பாடசாலை வளாகத்தில் அமைந்துள்ள நாவல் மரம் ஒன்றில் அமைந்திருந்த பாரிய அளவிலான குளவிக்கூடு ஒன்று கலைந்துள்ளது. இந்நிலையில் கலைந்து சென்றதில் முப்பத்தி ஐந்து மாணவர்கள் குளவிக்கொட்டுக்கு இலக்காகி தருமபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டதுடன் தற்பொழுது பதினெட்டு மாணவர்கள் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவத்தில் நான்கு ஆசிரியர்களும் குளவிக்கொட்டுக்கு இலக்காகியதுடன் மூன்று ஆசிரியர்கள் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் தொடர்பாக அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் போலீசாருக்கும் வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைவாக உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த குழுவினர் இன்றைய தினம் மாலை அப்பகுதியில் இருக்கும் குளவிக்கூட்டினை எவருக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் அகற்றுவதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். அத்துடன் தருமபுரம் மத்திய கல்லூரி மாணவர்களின் பாதுகாப்பு நலன் கருதி அனைத்து மாணவர்களுக்கும் உடனடியாக பாடசாலை வளாகத்தில் இருந்து பாதுகாப்பாக வீடுகளுக்கும் உறவினர்களிடமும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் இந்தியாவுக்கான உயர்ஸ்தானிகர் சேனுகா செனவிரட்ன இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்துள்ளார்.
குறித்த சந்திப்பானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதுடன் நிர்மலா சீதாராமன் மீண்டும் இந்திய நிதியமைச்சராக நியமிக்கப்பட்டதன் பின்னர் இலங்கை உயர்ஸ்தானிகருடன் இடம்பெற்ற முதல் சந்திப்பாக அமைந்துள்ளது. இதன்போது இரு தரப்பினரும் இலங்கையின் தற்போதைய நிலை மற்றும் இந்தியாவின் உதவிகள் குறித்து கலந்துரையாடியுள்ளனர். கடந்த அமைச்சரவையில் நிதியமைச்சராக மாத்திரம் நியமிக்கப்பட்டிருந்த நிர்மலா சீதாராமன் தற்போதைய அமைச்சரவையில் நிதியமைச்சுக்கு மேலதிகமாக பெரு நிறுவனங்களின் கண்காணிப்பு என்ற பொறுப்பையும் ஏற்றுக்கொண்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மக்கள் வங்கியில் பணிபுரியும் சந்தேக நபர்கள் பலரை கைது செய்வதற்கான விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது.
கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு தெரியாமல் நிலையான வைப்புகளில் பாரியளவில் மோசடி செய்தமை தொடர்பில் விசாரணை நடைபெற்று வருகிறது. மக்கள் வங்கியின் பிரதான கிளையினால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டிற்கமைய நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான முறைப்பாட்டிற்கமைய வங்கியின் புறக்கோட்டை கிளையின் கடன் அதிகாரியான பொரலத்கமுவ பிரதேசத்தை சேர்ந்த சத்துபமா தர்ஷனி ரத்நாயக்க என்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் அவரை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நுகேகொட நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர் வங்கியின் கணக்கு வைத்திருப்பவரின் நிலையான வைப்பு கணக்கில் அறுபத்தி மூன்று லட்சம் ரூபாவை மோசடி செய்த சம்பவம் தொடர்பில் வங்கியின் பிரதான கிளையினால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் தனது கணவரின் தாய் மற்றும் நெருங்கிய உறவினர்களின் பெயரில் போலி ஆவணங்களை தயாரித்து வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு தெரியாமல் அவர்களின் நிலையான வைப்பு தொகையில் பணத்தை ஏமாற்றியுள்ளார். சந்தேக நபர் வர்த்தக வங்கியின் கடன் நுழைவு தரவு அமைப்பில் போலியான ஆவணங்களை வைத்து மோசடி செய்துள்ளதாகவும் நீதிமன்றத்திற்கு அறிவித்த குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
சேனையூர் நெல்லிக்குளம் மலையுடைப்பு சம்பவத்தில் பத்து பேர் கைது செய்யப்பட்டு பிணையில் இன்று விடுதலை செய்யப்பட்டுள்ளனர்.
திருகோணமலை மாவட்டத்தின் மூதூர் கிழக்கு சேனையூர் கிராம சேவகர் பிரிவில் உள்ள நெல்லிக்குளம் மலைத்தொடரின் பாறைகளை உடைப்பதற்கு சனிக்கிழமை பாறை உடைப்பு இயந்திரத்துடன் உடைப்பு வேலைகளை ஆரம்பிக்க முயன்ற போது அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் உடைப்பு வேலைகள் நிறுத்தப்பட்டன. ஆனால் நேற்று முன்தினம் காலை மீண்டும் பாறை உடைப்பு இயந்திரம் வேலைகளை ஆரம்பித்த போது அப்பகுதி மக்கள் குறிப்பிட்ட இடத்திற்கு சென்று எதிர்ப்பை வெளியிட்டனர். இதன்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் பதினைந்தாம் இலக்க குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை எண்பத்தி ஒன்றின் கீழ் சமாதான குலைவை ஏற்படுத்தக்கூடிய செயலொன்றை செய்த அடிப்படையில் சம்பூர் போலீசார் பத்து பேரை கைது செய்து போலீஸ் பிணையில் விடுவித்தனர். விடுவிக்கப்பட்ட பத்து பேரும் மூதூர் நீதிமன்றில் நேற்று மதியம் ஆஜராகினர். இந்த நிலையில் நீதிமன்றமானது இன்று அனைவரையும் சொந்த பிணையில் விடுவித்ததோடு குறித்த பிரதேசத்தை இம்மாதம் பதினைந்தாம் தேதியன்று நீதவான் பார்வையிடுவதாக மன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கல்லுடைக்க வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால், எங்க நாங்கள் இத்தனை வருஷமாக குடியிருந்து இதில் விவசாயம் செய்து எல்லாரும் வாழ்வாதாரம் அதில் பெற்றுக்கொண்டு தான் நாங்கள் அண்டண்ட அடைக்கி சீவியம் செய்து சாப்பிட்றோம். என்னன்னு சொன்னால், இப்போ இந்த மலையை வந்து இவங்க உடைக்கும் போது நாங்கள் தடுக்க போக சொல்கிறாங்க. தாங்க பத்து பேர்கிட்ட சைன் எடுத்து வந்தாங்களாம், அரசாங்க ரீதிப்படி போனாங்களாம், உங்களுக்கு பேமிட் இருக்கா உறுதி இருக்கான்னு சொல்லி வந்து எங்களை வன்முறைப்படுத்தினாங்க. மக்கியது வீடு வீடா வந்து அவங்க எல்லாரும் எங்களை வந்து லஞ்சம் தர மாதிரி எங்களுக்கு இப்படி வீடு கட்டி தருவோம், கிணறு செய்து தருவோம், தோட்டம் செய்து தருவோம், உதவி செய்து தருவோம் என்று எங்களுக்கு சாமான் தருவோம், அது தருவோம்னு சொல்லி எங்களை வன்முறைப்படுத்தினாங்க. நாங்கள் அதுக்கு மீடாக இல்லை. இப்படி இருந்து நாங்கள் குடியிருக்கிற போது அன்றைக்கு கல் உடைக்கிற போது நாங்கள் போய் எல்லாரும் ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்ய வலிக்கிட்டுனாங்க. அப்போ போலீஸில் போய் என்ட்ரி போடுங்கன்னு சொல்லி நாங்கள் என்ட்ரி போட போனாங்க. என்ட்ரி போட போக அங்கே இருக்கிற ஓஎஸ் மாத்தியா சொன்னார், நீங்கள் என்ட்ரி போட வேணாம் என்று சொல்லி எங்கடா என்ட்ரியை எழுத மாட்டோம், நாங்கள் எல்லாரும் நடங்கன்னு சொல்லி அவடத்துக்கு கூட்டி கொண்டு வந்தாங்க. கூட்டி கொண்டு வந்ததை எங்களுக்கு வன்முறைக்கு மூலம் அவங்கள வேலை செய்ய விட்டு கொண்டு எங்களை எங்களுக்கிட்ட வந்து கதைச்சி கொண்டு எல்லாரையும் ஜீப்பில் ஏறுங்கன்னு சொல்லி எங்களை கொண்டு வந்து அரசு கொண்டு வந்து அடைச்சாங்க. அப்ப அதுல இருந்து நாங்க இப்ப என்னன்னு சொன்னா எல்லாரையும் உடைக்க விடாம நாங்க தடுத்து எங்களோட வாழ்வாரம் அதுல உடைச்சிட்டு இவங்க போயிருவாங்க சார். அதுல வந்து மலையில விழுற தண்ணிய இது செய்து ஊத்துல மூலமா தான் நாங்க விவசாயம் செய்யறோம். விவசாயம் செய்து இனி அதுல கால்நடை மிருகங்கள் எல்லாம் தண்ணி குடிக்க வர்றது குளத்துக்கு, அந்த தண்ணி மூலமாகவும் நாங்க பயிர் செய்யற அது ஒரு அதுல பயிர் செந்தளிப்பா இருந்து அதுல பயிர் வெள்ளாமை வெட்டி அதுல வைக்கோல்கள் எல்லாம் மாடுகள் வந்து சாப்பிட்டு அது மிருகங்களும் அதை சாப்பிட்டு இதா இருக்குது. அதனால அந்த மலையில ஆனை பிரச்சனை ஒன்று இருக்கு. ஆனை பிரச்சனை வந்தா நாங்க அந்த மலையின் மூலமா தான் இருந்து ஆனை விரட்டி மாரி காலம் இருந்து எல்லாரும் பயிர் செய்து அதுக்குள்ள நாங்க பயிர் செய்து நித்தம் இருந்து வாழ்ந்து வரோம். எங்கட வாழ்வாதாரத்தை அழிக்க வேணாம், தயவு செய்து இந்த மலையை உடைக்க அனுமதி கொடுக்காதங்க. மிக தாழ்மையிடம் கேட்கிறவங்க.
பாணந்துறை ரயில் நிலையத்திற்கு அருகில் ரயில் ஒன்று தடம் புரண்டதால் கரையோர ரயில் சேவை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது.
பாணந்துறையிலிருந்து மருதானை நோக்கி பயணித்த எண்பத்தி மூன்று முப்பத்தி ஒன்பது என்ற ரயிலே தடம் புரண்டுள்ளது. ரயிலின் பெட்டியொன்று அருகிலிருந்த சமிச்சை பகுதியில் மோதியதால் குறித்த அமைப்பானது முற்றிலும் செயலிழந்துள்ளது. தண்டவாளத்தை சீரமைக்க கணிசமான காலம் எடுக்கும் என்று ரயில்வே பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அதிபர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிற்கு சொந்தமான கொரகுள்ள வலவை தோட்டத்தில் தேங்காய் திருட முற்பட்ட இளைஞர் மீது துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட குற்றச்சாட்டில் காணியின் காவலாளிகள் இருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.
நிட்டம்புவ ஹொரஹொல்லாகம பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞரே துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்து வட்டுப்பிட்டியல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரது உடல்நிலை மோசமடைந்ததால் மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞர் போதைப் பொருளுக்கு அதிகளவில் அடிமையானவர் என காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இவர் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் திகதி கந்தகாடு புனர்வாழ்வு நிலையத்திலிருந்து புனர்வாழ்வு அளிக்கப்பட்டமையும் தெரிய வந்துள்ளது.
சுற்றாடலை பாதுகாக்கும் வகையில் மக்களின் சுற்றாடல் கல்வி அறிவு அதிகரிக்கப்பட வேண்டும் என மத்திய மாகாண ஆளுநர் சட்டத்தரணி லலித் ஜூ ஹமகே தெரிவித்துள்ளார்.
சுற்றாடல் தொடர்பில் மக்களிடம் உணர்திறன் மிகவும் குறைவாக காணப்படுவதாகவும் ஸ்ரீபா பிரதேசம் போன்று மிகவும் உணர்திறன் வாய்ந்த சூழலில் மக்கள் ஒழுக்கத்துடன் செயற்படுவது மிகவும் அவசியமானது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சிவனடி பாதமலை பருவகாலம் நிறைவடைந்ததை அடுத்து சிவனடி பாதமலைக்கு தரிசனம் செய்ய வந்த பக்தர்களால் சுற்றாடலுக்குள் விடப்படும் குப்பைகளின் அளவு டன் கணக்கில் இருப்பதாக நுவரெலியா ஒருங்கிணைப்பு குழுவில் தெரிய வந்துள்ளது என மத்திய மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். நுவரெலியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று முன்தினம் நுவரெலியா மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் சுற்றாடலை பாதுகாக்க மக்களின் சுற்றாடல் அறிவை அதிகரிக்க வேண்டும் எனவும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுக்களின் ஊடாக அத்தியாவசிய அபிவிருத்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் செயற்திட்டங்கள் செயற்படுத்தப்படுகின்றதா என்பதை அவதானிப்பது மிகவும் அவசியமானது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஹொஸ்பேவ பண்டாரகம வீதியில் உள்ள மாகந்தன பல்பொருள் அங்காடிக்கு முன்பாக மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத நபர் ஒருவர் பெண் ஒருவரின் கழுத்திலிருந்த தங்கச் சங்கிலியை கொள்ளையடித்து தப்பிச் செல்லும் காட்சி சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது.
ஐந்து லட்சம் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான இரண்டரை பவுன் தங்க நகைகள் இதன்போது கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பெண் பல்பொருள் அங்காடிக்கு சென்று வீதிக்கு வந்து முச்சக்கர வண்டிக்காக காத்திருந்த போது அவர் அருகில் நின்றிருந்த ஸ்கூட்டர் ரக மோட்டார் சைக்கிளில் வந்த நபர் ஒருவர் திடீரென அவரது கழுத்திலிருந்து நகையை பறித்துக் கொண்டு தப்பி சென்றுள்ளார். குறித்த மோட்டார் சைக்கிள் மொரட்டுவை பிரதேசத்தில் பெண்ணொருவரின் பெயரில் பதிவு செய்யப்பட்டிருந்ததும் கடந்த பத்தாம் திகதி இரவு எகோட வீர பிரதேசத்தில் வைத்து திருடப்பட்டதும் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் கொஸ்பேவா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை நகர சபையால் மின்னியல் நூலகம் ஒன்று இன்று காலை தேசிய நூலகங்கள் மற்றும் ஆவண சேவைகள் சபை தலைவர் பேராசிரியர் நந்த தர்மரட்ன அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
பருத்தித்துறை நகரசபை செயலாளர் திருமதி தாரணி தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினர் தேசிய நூலகங்கள் மற்றும் ஆவண சேவைகள் சபை தலைவர் பேராசிரியர் நந்தன தர்மரட்ன அவர்களால் முன்னாள் பருத்தித்துறை நகரசபை தவிசாளர்கள் அதிகாரிகளுடன் இணைந்து திறந்து வைக்கப்பட்டது. மங்கள சுடர்களை தேசிய நூலகங்கள் மற்றும் ஆவண சேவைகள் சபை தலைவர் பேராசிரியர் நந்தன தர்மரட்ன உட்பட பலரும் ஏற்றி வைத்தனர். தொடர்ந்து வரவேற்புரை இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து மின்னியல் நூலக அங்கத்தவர்களுக்கான இலவச அங்கத்துவ அட்டைகள் வழங்கி வைக்கப்பட்டது.
குருநாகலில் தனது தந்தையின் சுமார் பதினாறு லட்சம் பெறுமதியான தங்க நகைகளை திருடி காதலிக்கு செலவு செய்த மகன் மற்றும் காதலியின் தந்தை ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
காதலிக்கு அன்பளிப்பு பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக காதலியின் தந்தையுடன் திருடிய நகைகளை அரச வங்கியில் அடகு வைப்பதற்காக சென்றபோது கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் அவற்றை திருடியவரின் மகனும் அவரது வருங்கால காதலியின் ஐம்பத்தி நான்கு வயதுடைய தந்தையும் என போலீசார் தெரிவிக்கின்றனர். தங்க நகை மற்றும் பணத்தை பத்திரமாக வைத்துவிட்டு தந்தை தனது தொழில் நிமித்தமாக சென்றுள்ளார். இதன்போது வீட்டிற்குள் நுழைந்த மகன் அதனை திருடிக்கொண்டு வீட்டிலிருந்து தப்பி சென்றுள்ளார். இந்த நிலையில் அதனை அடகு வைப்பதற்காக செல்வதாக தந்தைக்கு கிடைத்த முறைப்பாட்டிற்கு அமைய போலீசாரின் உதவியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர்கள் இருவரும் கல்கமுவ நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படவுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது.
அதன்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி எட்டு தசம் நாற்பத்தி எட்டு ஆகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டேலிங் பவுன் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி எண்பத்தி ஒன்று தசம் பூஜ்ஜியம் ஒன்று சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி தொன்னூற்றி ஐந்து தசம் தொன்னூறு ஆகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி இருபத்தி ஒன்று தசம் நாற்பத்தி எட்டு ஆகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியமாகவும் பதிவாகியுள்ளது. கனடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி பதினாறு தசம் முப்பத்தி ஐந்து ஆகவும் விற்பனை பெறுமதி இருநூற்றி இருபத்தி ஐந்து தசம் எண்பதாகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நூற்றி தொன்னூற்றி ஆறு தசம் தொன்னூறு ஆகவும் விற்பனை பெறுமதி இருநூற்றி ஏழு தசம் மூன்று ஆகவும் பதிவாகியுள்ளது. சிங்கப்பூர் டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி பத்தொன்பது தசம் தொன்னூற்றி ஒன்று ஆகவும் விற்பனை பெறுமதி இருநூற்றி முப்பது தசம் முப்பத்தி மூன்று ஆகவும் பதிவாகியுள்ளது.
இன்றைய தினம் தங்கத்தின் விலையில் சற்று அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது.
இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ரூபாவாகவும் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்று ஒரு லட்சத்தி தொன்னூற்றி ஓராயிரத்தி அஞ்சூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தி இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்று ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.